Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் பெரியாரிய பெண்ணிய செயற்பாட்டாளர், புதிய குரல் நிறுவனர் ஓவியா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நகைச்சுவை கலைஞர் robo Shankar அவர்களுடைய இளவயது மரணம்ங்கிறது ஒரு எல்லாரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு. ஒரு பிரபலமானவர், எல்லோரையும் சிரிக்க வைத்தவர், இவ்வளோ சிறிய வயதில் இறந்துட்டாரு அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் அது குறித்து பேசுகிறாங்க. இதில் கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம், அன்று மாலையே விவாத பொருளானது அவரது மனைவி வந்து நடனம் ஆடினது. அவருடைய இறுதி ஊர்வலத்தில் அவர் ஒரு நடனம் ஆடி, அதுவும் இந்த நடனம், அந்த குத்துப்பாட்டுங்கிற மாதிரியான ஒரு நடனத்தை ஆடி அதை அனுப்பி வச்சாங்க. அது பலருக்கும் அது எப்படிங்க கணவன் இவ்வளோ சின்ன வயசுல இறந்துருக்காரு, எப்படி உங்களால் டான்ஸ் ஆட முடியும்னு பலர் வந்து விமர்சனங்களை முன் வச்சிருக்காங்க. அதுக்கு பலர் இதில் என்ன இருக்கு, சோகத்தின் ஒரு வெளிப்பாடு தான் பாட்டு, இசை, நடனம்லாம். அவங்க ஒரு நடன கலைஞர், சின்ன வயசுலேருந்தே டான்ஸர், ரெண்டு பேரும் டான்ஸ் மூலமாக தான் வாழ்க்கையிலேயே இணைஞ்சிருக்கிறாங்க. தன்னுடைய நடன காதலரை நடனமாடி அனுப்பி வைக்கிறாங்க. உங்களுக்கு என்னன்னு இன்னொரு பக்கம் ஒரு கேள்வி வருது. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? அந்த சோகத்தில் அந்த டான்ஸ் ஆடுறதுங்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இவங்க எனக்கு என்ன வியப்பா இருக்குன்னா, இப்படி பேசுறவங்க என்ன பேச வர்றாங்கன்னா 2-3 அடிப்படையில பேசுறாங்க. எடுத்தோன்னே என்ன கேட்குறாங்கன்னா, ஒரு சாவு வீட்டில் நீ எப்படி டான்ஸ் ஆடுறேன்னு கேட்குறாங்க. இது வந்து ரொம்ப ஒரு அடிப்படையிலேயே ஒரு தவறான கேள்வி. சாவு வீட்டில் டான்ஸ் ஆடுறது ஏற்கனவே இருக்கு. யார் ஆடுறாங்கிறது மட்டும்தான் அடுத்த கேள்வி.
சாவு வீட்டில் ஆடுறதுக்குன்னு ஒரு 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 பிரிவினரை வைத்து அவங்கள ஆடுங்க அப்படிங்கிற மாதிரி தானே சொல்றாங்க.
இல்லை ஆடுங்கன்னு சொல்லுவாங்க.
அப்படிதானே அமைப்பு இருக்கு இல்லையா? குடும்ப உறுப்பினர்களே ஆடுறாங்களா?
குடும்ப உறுப்பினர்கள் பெரும்பாலும் ஆடலைனாலும் பெரும்பாலும் வந்து அந்த ஆட்டம்ங்கிறது ஒன்று ஆமாம், ஆட்டம்னு ஒன்று இருக்கு.
சொந்தக்காரங்க கூட ஆடுவான். ஆட்டம்னு ஒன்று இருக்கு, டான்ஸ்னு ஒன்று இருக்கு.
நம்ம அதுக்குள்ளார போக வேண்டாம் இப்போ. அப்புறம் அந்த பிரிவு யாரு, இந்த கேள்விக்குள்ளாரெல்லாம் போக வேண்டாம். நம்ம டாபிக் வேற மாதிரி போயிடும். ஆட்டம் இருக்கா இல்லையா? சாவு வீட்டில் ஆட்டம் இருக்கா இல்லையா?
அது கல்யாண சாவுனா ஆடி கொண்டாடணும், வயசாகி சத்தவங்களை.
ஆட்டம் இருக்கு. சாவு வீடுங்கிறதுல ஆட்டம் ஏற்கனவே இருக்கு. இங்க இவங்களுக்கு என்ன கேள்வி, இவங்களுக்கு ரொம்ப கோபம் வர்றது என்னன்னா, இந்த ஒரு அந்த ஆட்டத்துல இது வரைக்கும் பெண் கிடையாது, பெண்கள் கிடையாது. இப்போ கோயில் திருவிழால வந்து ஆட்டம் உண்டு. அந்த ஆட்டத்துல வந்து முதல்ல வந்து பெண் வேடமிட்ட ஆண்கள் ஆடினாங்க, அப்புறம் பெண்கள் ஆடினாங்க. பெண்களும் ஆடுவாங்க. இன்னும் சொல்லப்போனா தேவதாசி மரபே அதுக்கு ஒரு ஒரு பெரிய பங்களிப்பா இருந்தது. அந்த பெண்கள் வந்து கோயில் திருவிழால ஆடிட்டு வருவாங்க. ஆனா சாவு வீட்டுல ஆண்கள் மட்டும்தான் ஆடுவாங்க. இந்த சாவு வீட்டுல உள்ள டான்ஸுங்கிறது ஆண்கள் மட்டும் ஆடுவாங்க. முதல்ல நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, சாவு வீட்டுல ஆடலாமான்னு கேக்குறீங்களா, ஆட்டம் ஏற்கனவே இருக்கு. நீங்க முதல்ல அதை வந்து புரிஞ்சுக்கணும்.
இந்த குத்தாட்டமே இருக்கு, இந்த குத்தாட்ட மரபே இருக்கு.
ஆமா, ஆட்டம்ங்கிறது அந்த மாதிரி வடிவத்திலான ஒரு ஆட்டம் தான்.
ஆமா,
இது ஆட்டத்துல என்னங்க குத்தாட்டம், அந்த ஆட்டம் ஏதோ ஒரு ஆட்டம், ஆட்டம் ஆமா இருக்கு.
சாவு வீட்டுல ஆடுற ஆட்டங்கிறது தனி.
அதனால சாவு வீட்டுல ஆட்டம் வருமான்னு கேட்டா வரும்.
ஆனா இங்க இவங்க என்ன கேக்குறாங்கன்னா, அது பெண் ஆடலாமாங்கிறது ஒரு கேள்வி. அதிலும் வந்து அந்த இறந்து போன அந்த மனிதரோட மனைவி ஆடலாமா அப்படிங்கிறது. இப்ப இங்க அந்த ஸ்பாட்ல நடந்தது அப்படின்னு கேட்கும்போது, ஒரு பிணத்தை வந்து சடலத்தை வந்து வழி அனுப்பும் போது நடனமும் இருக்கணுங்கிற ஒரு மரபு ரீதியான சிந்தனை நம்மகிட்ட இருக்கு. நீங்க நல்லா பாருங்க, இப்போ அவருடைய மனைவி, அந்த ரோபோ சங்கருடைய மனைவி வந்து அந்த ரீல்ஸ்ல இன்னொரு ரீலும் வருது. அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு மல்லிகைப்பூ வச்சுட்டாங்க சங்கரு, என்னை அலங்காரம் பண்றாங்க சங்கரு அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க அப்படின்னு ஒரு ரீல் வருது. இந்த ரீலோட அடுத்த காட்சி நமக்கு தெரியல, நடந்திருக்கணும். அது என்னன்னு கேட்டா எல்லா அலங்காரமும் பண்ணி அவங்கள வந்து மூலியாக ஆக்குவது.
கடைசியா அலங்காரம் பண்ணிக்கோ,
கடைசி அலங்காரம் கணவன் பாடி போகும் முன்னாடியே வந்து அவங்களுக்கு அது எல்லாத்தையும் எடுப்பாங்க. இந்த சடங்கு அங்க நடந்திருக்குன்னு அர்த்தம். இந்த ரீல் வருதுன்னு சொன்னா கண்டிப்பா நடந்திருக்கும். ஏன்னா எல்லா வீடுகள்லையும் ஆமா, கிட்டத்தட்ட தாலியை வந்து நீக்கிற ஒரு நிகழ்வு.
அது தாலி அறுக்கிற நிகழ்வு அது.
அந்த பூவெல்லாம் வச்சு எடுப்பதனுடைய பொருள் வந்து இனிமே இந்த பெண் வந்து பூ வைக்கக்கூடாது, பொட்டு வைக்கக்கூடாது, இதற்காக தான் அந்த சடங்கு வந்து சாவு வீட்டுல நிகழ்த்தப்படுது. கிட்டத்தட்ட இங்கேயும் அந்த சடங்கு நடந்திருக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்மளால ஊகிக்க முடியுது. அதனுடைய அடிப்படையில தான் அந்த அம்மா என்ன கேக்குறாங்கன்னா, என்ன யாரும் ஆடலையா அப்படி கேட்டதா தான் பதிவுகள் வருது. ரெண்டாவது, இதுல அந்த பெண்மணி அவங்க பிரியங்கா அவங்களுடைய பேரா, அவங்க வந்து இருந்து வந்து அவங்களுடைய வெளிப்பாடு அப்படிங்கிறது வந்து தன்னை ரொம்ப வந்து மொழி ரீதியாக எக்ஸ்பிரஸ் பண்றாங்க. வெறும் அழுகையா இல்லாம அந்த எல்லாத்தையும் சொல்லி சொல்லி அழுகிறாங்க. ஒவ்வொருத்தர் வரும்போதும் அவங்களுடைய உறவு சொல்லி அழுகிறாங்க. இது வந்து துக்கத்தை வெளிப்படுத்துவதுல வந்து ஒவ்வொருவருக்கும் இருக்கக்கூடிய பாணி இது.
அவர் கமலஹாசனுடைய ரசிகர். அவர் கமல் வந்த உடனே அப்பா யார் வந்திருக்கா பாருப்பான்னு அந்த பொண்ணு அழுகுது.
ஆமா, பொண்ணு அழுகுது. அப்ப அவங்களுடைய அந்த ரொம்ப உணர்வுபூர்வமான வெளிப்பாடு, இங்க பாரு உன் தம்பி வந்துட்டான், நீ இப்படி படுத்திருக்கியே, நீ எந்திரிக்க மாட்டேங்கிறியே அப்படின்னு அந்த அம்மா வந்து த்ரூ அவுட் வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு வந்து எக்ஸ்பிரஷன் வந்து இருந்துகிட்டே இருக்கு. அந்த துக்கத்தை வந்து அவங்க சிலர் வந்து பாத்தீங்கன்னா மரண வீடுகள்ல இறுகி போயிடுவாங்க. ஆனா உண்மையில அப்படி இறுகிறது நல்லது கிடையாது. அப்படி இறுகி உள்ள அடக்கிறது வந்து நல்லது கிடையாது. இவங்க வந்து அந்த துக்கத்தை வாய் வழியாக மொழியின் வழியாக அவங்க அந்த அம்மா வந்து கடத்திக்கிட்டே இருக்காங்க. அப்ப கடைசியா அந்த உடம்ப வந்து எடுத்துட்டு போகும்போது யாரும் ஆடலையான்னு கேக்குறாங்க.
அவங்களே கேட்குறாங்க.
என்ன யாரும் ஆடலையா? அப்ப ஆடி வழி அனுப்பணும். ஏன் அது மட்டும் இல்லாம சாதாரணமாக ஒரு சடலத்துக்கு ஆட்டம் உண்டுன்னு நம்ம சொல்லிட்டோம் ஏற்கனவே.
இவங்க ரெண்டு பேருமே நடன கலைஞர்கள். இது வந்து கூடுதலாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம்.
ம். என் ஹஸ்பண்ட் டான்ஸ் மாஸ்டர், இதுக்கே ஆடாம இருக்கீங்க.
நடன கலைஞர்கள். அப்போ நடனம் ஆடிக்கொண்டிருந்த ஒரு மனிதன், இன்னும் சொல்ல போனா இன்னும் வாழ்ந்திருந்தா இன்னும் வந்து ஆட்டமும் பாட்டமும் கொண்டாட்டமுமாக ஒரு வாழ்ந்திருக்க வேண்டிய ஒரு மனிதன். அவங்களுடைய வாழ்க்கை முறை அதுதான். அப்படி இருந்திருக்க வேண்டிய ஒரு மனிதன் இன்னைக்கு உயிர் இல்லாம கிடக்கும்போது யாராவது ஆடுங்களேன் அப்படின்னு அந்த அம்மா கேட்குறாங்க. யாரும் வரலங்கிறத பார்த்தோன்னா, யாரும் வரலையா, நானே ஆடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து ஆடுறாங்க. அந்த ஆட்டம்ங்கிறத நான் ஒரு 2-3 காட்சிகள் பார்த்தேன் அந்த இணையதளத்துல. அந்த ஆட்டம்ங்கிறது முழுக்க முழுக்க ஒரு துயரத்தை கடத்துகிற ஆட்டம் தான். ரொம்ப வந்து ஒரு ஒரு துக்கத்தை வெளிப்படுத்துகின்ற ஒரு நடனம் தான். இதை வந்து அந்த அம்மாவுக்கு வந்து அந்த உரிமை இல்லைன்னு வந்து மற்றவங்க எப்படி சொல்ல முடியும்? இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா சாவு வீட்டுல ஒப்பாரிக்கு அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் வச்சிருப்பாங்க. எப்படி ஆட்டத்துக்குன்னு சொல்லிட்டு ஆண்களை வச்சிருப்பாங்களோ, ஒப்பாரிக்கு வந்து ஒப்பாரிக்கு அழுகிற பெண்கள்னே ஒரு பெண்கள் இருப்பாங்க கிராமத்துல.
ஒப்பாரி பாட்டிகள் மட்டும்தான், அந்த வயசான பாட்டிகள் ஆடு பார்க்கணும். ம். யார் செத்தாலும்
யாசத்தான் அவங்கெல்லாம் வந்து அழுகும்போது பாத்தீங்கன்னு சொன்னா அதுல வந்து உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட அவங்க வந்து ஒரு உடல் மொழியோட சேர்ந்துதான் அழுவாங்க.
ம்.
ஆடுறது, ஒரு அடிச்சுக்கிறது, உட்காந்துக்கிட்டே ஒரு நடன அசைவுகளை கொடுத்து தான் அவங்க வந்து சுத்தி ஆடிக்கிட்டு தான் அவங்க வந்து அழுவாங்க.
நெஞ்சில் அடிச்சுக்கிறது. ஆமா, ஒரு ஒரு சுழண்டுகிட்டு தான் இருப்பாங்க.
அதனால வந்து துக்கத்தை வந்து அந்த அந்த நாள்ல வந்து என்னன்னா ஒரு அடிப்படையா அந்த சத்தங்கள் இதுகள் வந்து இன்னைக்கு நமக்கு வந்து அது வேறுபாடாக இருந்தா கூட ஒரு மனசை உடைச்சு அழுதுறது அன்னைக்கு அப்படி அந்த அதுவும் சம்பந்தப்பட்டவர்கள் வந்து அழுதுறணும் அப்படிங்கிறது அவங்களுடைய ஒரு எண்ணம். அப்ப அந்த துக்கத்தை ஓரளவு அவங்க கடத்துவாங்க அப்படிங்கிறது தான். நடனம் வந்து ஒரு மொழி தான்.
ம்.
அது வந்து எப்படி வந்து அது இன்பத்தை வெளிப்படுத்தக்கூடியதோ, பல பாவங்களை வெளிப்படுத்தக்கூடியதோ, அதே போல வந்து நடனம் ஆடி தன்னுடைய உணர்வுகளை தான் அவங்க வெளியே கடத்துறாங்க. தங்களுடைய மகிழ்ச்சி, தங்களுடைய துயரம் ரெண்டையுமே நடனத்தின் வாயிலாக வெளிப்படுத்த முடியும். இல்லை, தமிழ்ல சிலர் கூட அதை எழுதியிருந்தாங்க. தமிழ்ல வந்து ஊழிக்கூத்து அப்படிங்கிற நடனம் இருக்கு. அது முழுக்க முழுக்க வந்து ஒரு துயரத்தின் போதும் கோபத்தின் போதும் ஆடக்கூடிய ஒரு ஆட்டம் தான். இதை அந்த அம்மா ஆடினது. இப்போ ஏன் ஒரு பப்ளிக் ஸ்பேஸ்ல ஒரு பெண் எதை செஞ்சாலும் இந்த சமுதாயத்துல பிரச்சனை ஆகுது? இது ஒரு வீட்டில் நடந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு ஒரு மரணம், அதுவும் இளவயது மரணமாக நடந்திருக்கிறது. அது நிச்சயமா ஒரு பெரிய ஆற்றாமையை அந்த குடும்பத்துல.
இல்ல, அது சமூகத்தோட பார்வை என்னன்னா, ஹஸ்பண்ட் இறந்திருக்கா பொண்டாட்டி ஆடுறா, இந்த மாதிரியான கோணத்துல இருந்து தான் விமர்சிக்கப்படுது.
இல்ல, இவங்க சொல்ற மாதிரி ஆடாம இருக்கிற மனைவிகள் எல்லாரும் வந்து இவங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு துக்கம் அனுஷ்டிக்கிறவங்களா இருக்காங்களா இல்லையான்னு இவங்களுக்கு தெரியாது.
ம்.
தெரிய வேண்டிய அவசியமும் இல்லை. அது அவங்களுடைய வாழ்க்கை இல்லையா?
அது அடுத்த தேவையில்லை.
அவர்கள் வாழ்க்கையில அவர்களோடு வாழ்ந்த ஒரு மனிதனுக்கு தான் எந்த விதமாக மரியாதை செலுத்த வேண்டும் அப்படிங்கிறது வந்து அந்த பெண்ணோட முடிவு. அது அதை விமர்சிக்க மற்றவர்களுக்கு என்ன உரிமை இருக்குது? எனக்கு நம்ம எல்லாருடைய மரியாதைக்குரிய நம்முடைய புலவர் நன்னன் ஐயா இறந்து போனாங்க. இறந்து போய் அவருடைய விருப்பப்படியே எந்த சடங்குகளும் இல்லாமல், இது வந்து சடங்குகளோடு கூடிய ஒரு விஷயத்தை நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா ஆமா, இது அவங்க ஒரு முற்போக்கு குடும்பம்லாம் கிடையாது.
ஆமா, நான் நன்னன் ஐயா வீட்டில் வந்து எந்த சடங்குகளும் இல்லாம அவரை வந்து மின்மயானத்துல வந்து எரியூட்டுறதுக்காக கொண்டு வந்திருக்கிறாங்க. நாங்கள் எல்லாரும் அங்கே நிற்கிறோம். அப்போ வந்து நன்னன் ஐயாவோட துணைவியார் வர்றாங்க. அவங்க இடுகாட்டுக்கே இவங்களுடைய மரபுல பெண் வரக்கூடாது, ஆனா அவங்க வர்றாங்க.
ஆமா, சுடுகாட்டுக்கு பெண் வரக்கூடாது.
வந்து கடைசியாக எல்லாரையும் கலங்க வச்ச ஒரு செயல் என்னன்னா, அவங்க வந்து அந்த உடலுக்கு பக்கத்துல நின்று தன்னுடைய கணவர்கிட்ட பேசுறாங்க. கணவருடைய உடலை பார்த்து பேசுறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இந்த பாரு, நீ விரும்பின மாதிரியே எந்த சடங்குகளும் இல்லாம உங்க நம்முடைய கட்சி போர்வைய உங்க மேல போத்தி நம்ம இதுபடி உங்க விருப்பப்படி நான் உங்களை வழி அனுப்பிட்டேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இது வந்து அவங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கையில கொள்கை பற்றி எந்த அளவுக்கு அவங்களுக்கு இருந்ததுங்கிறதுக்கு ஒரு அடையாளம். அப்ப அவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த கொள்கைப்படி தன் கணவன் உடலை வந்து மின்மயானத்துக்கு தருவதுதான் அவருக்கு செலுத்துகின்ற மரியாதைன்னு அவங்க நினைக்கிறாங்க. அதே போல இது ஒரு வடிவம். காலமெல்லாம் நடனமாடிய தன்னுடைய கணவருக்கு அந்த நடனத்தின் வழியாக அவரை வழி அனுப்புவது அவருக்கு செய்கின்ற, அவர் நினைவுக்கு செய்கின்ற ஒரு மரியாதைன்னு அந்த அம்மா நினைக்கிறாங்க, பிரியங்கா நினைக்கிறாங்க. இதை சரின்னோ தப்புன்னோ சொல்றதுக்கு சமுதாயத்துல யாருக்கும் எந்த வேலையும் இல்லைங்கிறது தான் என்னுடைய கருத்து.
ஒரு ஆண் நடனமாக இருந்தால் அது ஒரு விஷயமாவே இருந்திருக்காது.
ஆமா, ஒருத்தர் வந்து துக்கத்தை அவங்க எப்படி வெளிப்படுத்தணுங்கிறது அவர்களுடைய வெளிப்பாடு தான். அதன் மீது வந்து நாம வந்து கமெண்ட்லாம் வந்து பண்ண முடியாது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இதையொட்டி இன்னொரு விவாதமும் வந்தது. நீங்க கூட உங்களுடைய முகநூல் பதிவுல போட்டிருந்தீங்க. பொதுவா ஒரு அரசியல் மேடையாக இருக்கட்டும், சினிமா மேடையாக இருக்கட்டும், பெண்களை முன்னிலைப்படுத்துவதுங்கிற கல்ச்சர் குறைந்து கொண்டே வருவது அப்படின்னு. குறிப்பா அந்த இளையராஜா பாராட்டு விழா.
இல்லை, நான் ஏன் அதை வந்து மூணையும் தொடர்பு படுத்தி போட்டேன் அப்படின்னு சொன்னா, வேற யாரும் தொடர்பு படுத்தி போடல, நான் தான் அதை தொடர்பு படுத்தி போட்டேன். அது காரணம் என்னன்னா, பொது வெளி அப்படிங்கிறது வந்து பெண் வசப்படலை இன்னும்.
ம்.
அதனாலதான் ஒரு பெண் நடனம் ஆடினா கூட இவ்வளவு பெரிய ஒரு விமர்சனம் வந்து வருது.
அப்ப இன்னும் அதே ஆண் சமூகமான உளவியல் தான் இருக்கு.
அதுதான் நான் கேட்கிறேன். இப்ப நீங்க வந்து பெண்களுக்குன்னு மாநாடு கூட்டும் போது பெண்களை பத்தி ஆஹா ஓஹோன்னு பெருமையா பெண் விடுதலை, பெண் வந்து வானத்துக்கு போயிட்டா, வீராங்கனை ஆயிட்டா, விண்வெளிக்கு ஓடிட்டா அப்படின்லாம் பேசக்கூடிய அதே ஆண்கள் தாங்கள் நடத்துகின்ற கட்சி கூட்டங்கள், அமைப்புகள் அந்த மாதிரி வரும் பொழுது அந்தந்த துறை சார்ந்த பெண்களை கூட வந்து நம்ம இணைப்பது இல்லை. இப்போ உதாரணமாக நம்முடைய தோழர்களை கூட அப்படி நம்முடைய நிகழ்வுகள்லேயே கூட அது நடக்குது அப்படிங்கிறதான் நான் வருத்தத்தோட சுட்டி காட்டியிருந்தேன். அதாவது ஒரு நிகழ்ச்சியை திட்டமிடும் போது நான் இதை ஒரு அன்பான உரிமையான வேண்டுகோளாக நம்முடைய பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய திராவிட இயக்கம் சார்ந்த, பெரியார் இயக்கம் சார்ந்த மார்க்சிய சிந்தனையுடைய தோழர்களுக்கு நான் விண்ணப்பமாக வைக்கிறேன். திட்டமிடும் போது உங்க பக்கத்துல பெண் இருக்கிறாளான்னு பாருங்க. எல்லா குழுக்கள்லையும் பெண்களை தயவு செய்து நியமியுங்க. எந்த விழா கமிட்டியா இருந்தாலும் அதுல 2 பெண் இருக்காங்களா, அந்த பெண்களை பேச விடுங்க. அவங்கள எதையா முதல்ல அவங்கள கருத்து சொல்ல விடுங்க. அதே மாதிரி மேடைகள்ல பெண் இருக்கணுங்கிறத கான்சியஸா நினைங்க. பெண்கள் இருக்கணும் அப்படிங்கிறத கான்சியஸா நினைங்க. பெண்கள் இன்னைக்கு வந்து எல்லா துறைகள்லையும் இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து பெண் ஒன்றும் அப்படி ஒன்றும் பெண்கள் இல்லை அப்படின்னு இவங்க சொல்லக்கூடிய காலம்லாம் கிடையாது. இன்னொரு பக்கம் பாருங்களேன், இதையே எடுத்துக்கோங்களேன். என்னுடைய கணவருக்கு நான் யார் என்ன நினைச்சா என்ன, நான் நடனமாடி வழி அனுப்புவேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பெண் ஆளுமை இன்னைக்கு வளர்ந்துதான் இருக்கு, ஒன்றும் பின்னாடி போகல. அப்ப ஏன் அந்த ஆளுமைகளுக்கு உரிய இடம் அரசியல் அரங்கத்துல கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறதான் நான் ஒப்பிட்டு கேள்வி எழுப்பியிருந்தேன்.
ம். இப்ப அந்த அரசு நடத்தின இளையராஜா பாராட்டு விழால கூட khusboo அதை எழுப்பியிருந்தாங்க. அது பெண் எங்கே, பெண்களுக்கான இடம் இல்லை, இளையராஜாக்கு பெண்கள் பாடலையா, இளையராஜா பாடலுக்கு பெண்கள் நடிக்கலையா, அதுல ரஜினி கமல் இருக்கிறாங்க, நாங்க இல்லைங்கிற மாதிரி அவங்க கேட்டிருந்தாங்க. ஆனா இதே khusboo இது அரசு விழாவா இல்லாம வேற ஒரு விழாவா இருந்தா கேள்வி கேட்டிருப்பாங்களான்னு தெரியாது. ஏன்னா இப்ப அவங்க பாரதிய ஜனதால இருக்கிறாங்க, நடத்துனது இந்த அரசு.
இல்ல, இதுக்கு முன்னாடி நடத்தப்பட்ட திரை விழாக்கள் எல்லாம் அவங்க கேட்டிருக்காங்களா அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு.
ஆ ஆ ஆ.
அதாவது அவங்க ஒரு அரசியல் ரீதியா அதை கேட்கறாங்க, அது நமக்கு புரியாம இல்லை. ஆனாலும் நான் அப்படி பார்க்க விரும்பல.
இது ஒரு பெண் மொழியா தான் பாக்குறீங்க.
அந்த கேள்வி சரி, அவங்க கேட்ட நோக்கம் வேறாக கூட இருக்கட்டும், ஆனால் அந்த கேள்வி சரி. பெண் இருக்கணும்ல. ஏன் அந்த துறையில எத்தனை பெண்கள் இருக்கிறாங்க? ஒரு இசையமைப்பாளரோட பாடலுக்கு உயிர் கொடுப்பதில் வந்து பாடலாசிரியர், பாடல் பாடியவர்கள், அந்த பாடலுக்கு நடித்தவர்கள் எல்லாருக்கும் வந்து பங்கு இருக்கு. அதுல பெண்கள் நிறைய வந்து பங்களிப்பு செய்யறாங்க. அப்படிங்கிறப்ப அந்த விழாக்கள்ல பெண்களை நீங்க இணைக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஒரு அன்பு வேண்டுகோளாக தான் வைக்கிறோம்.
இதை இன்னும் சொல்லப்போனா இது யாரும் திட்டமிட்டெல்லாம் செய்யல, அன்கான்சியஸாவே இப்படிதான் நடக்குதுன்னு சொல்றேன்.
ஆனா அந்த விழாவை பொறுத்தவரை நான் பொதுவாக பார்க்குறேன், இளையராஜாவுடைய 50 வருடங்கள் தொடக்க காலத்திலிருந்து டிராவல் பண்ணவங்க அதே சமயம் மக்களிடம் ரொம்ப உச்சத்தில் இருப்பவர்னு பார்த்தா இன்னைக்கு ரஜினி கமல் மட்டும்தான். ஏன்னா அவரு ரஜினி கமல் அந்த காலகட்டத்தில் வந்து பிரபு, சத்யராஜ், சிவகுமார்ல இருந்து அவர் எல்லோருக்கும் போட்டார். எம்ஜிஆருக்கு மட்டும் தான் போடல, சிவாஜிக்கும் போட்டார் அவர். அவங்க எல்லாரையும் பட்டியல் பட முடியாது. பல பேர் இப்ப இல்லை, பல பேர் இருந்தாலும் ரஜினி கமல் அளவுக்கு உச்சத்தில் இல்லை. உச்சத்தில் இருப்பவர் என்று பார்த்தா ரஜினி கமல் இளையராஜா 1975ல இருந்து இன்னைக்கு வரையும் அதே பீக்கில் இருக்கக்கூடியவர்கள் இவங்க 3 பேர். அவங்க 3 பேரையும் மேடையில உட்கார வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரியும் ஒரு பொதுவான பார்வையில பார்க்கலாம் இல்லையா?
இல்லை, நான் வந்து
ஏன்னா இப்ப அவர் காலத்தில் இருந்த ஸ்ரீபிரியா, ஸ்ரீதேவியை எங்க போய் தேடுவாங்க? இப்ப அதே அளவுக்கு அதே காலகட்டத்தில் இருக்கிறவர்களா இந்த 3 பேர் தான் இருக்காங்க. இதுல ஆண் பெண் தவிர்த்து இவங்க 3 பேர் மட்டும்தான் 50 வருஷமா ஃபீல்டுல இருக்கிறாங்க. உச்சத்துல இன்னைக்கு பேர் போன இருக்கிறாங்க. 40 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நேமோ அதே நேம்ல அவங்க 3 பேர் இருக்கிறாங்க.
இல்லை, அதாவது இந்த நான் வந்து இந்த கருத்துக்குள்ளார எல்லாம் வர விரும்பலை.
ம் ம்
என்ன, நான் என்னோட டொமைனா அதை நான் எடுத்துக்கவும் இல்லை. சினிமாங்கிறது எனக்கு அவ்வளோ க்ளோஸ் அசோசியேட் ஆன ஃபீல்டும் கிடையாது.
ம் ம்
ஆனால் நான் என்ன சொல்கிறேன், நாம தான் அப்படி ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம்.
ம்
தேடுனா இருப்பாங்க.
ம்
ஏன் பாடகிகள் இருக்கிறாங்கல்ல,
இளையராஜாவோட
அவங்க வந்து நடிகர்களை விட முக்கியமானவங்க இசைக்கு.
இசைக்கு.
அதனால நாம தேடினா கண்டிப்பா இருப்பாங்க. அதுல வந்து அந்த ஒரு இடத்தை. ரெண்டாவது, இந்த உலகம் வந்து பெண்ணுக்கும் ஆணுக்கும் எல்லா பாலினத்தவருக்கும் பொதுவானது அப்படிங்கிறத நம்ம நிறுவனம்னு சொன்னா நம்ம ஒரு ஜெண்டர் சென்சிட்டிவிட்டியோட பார்க்கணும் விஷயங்களை.
அந்த பக்குவத்துக்குள்ள வரணும். நம்ம
அந்த பக்குவத்துக்குள்ளார வரணும். அது நமக்கு இன்னும் வரலன்னு நான் சொல்றேன்.
ஏன் ஆம்பளை இருந்தா அப்படின்னு காரணத்தை சொல்வதை விட்டுட்டு பெண் இருந்திருக்கணுமே அப்படிங்கிற நோக்கத்தை நோக்கி நகரணும்.
இருந்திருக்கணும். ஏன் பெண் இல்லை? அப்போ யாரையாவது தேடுங்க, அதற்கான ஆட்கள் இருப்பாங்க, அவங்கள கூட்டிட்டு வாங்க.
ம் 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 ம்
பார்க்கிற பெண்களுக்கும் மேடையில வந்து ஒரு 50% நீங்க கொண்டு வர முடியல, அது ரியாலிட்டியாவும் இல்லைங்கிறதுனால இல்லைனாலும் குறைந்தது அதுல வந்து ஒரு 20% 25% வந்து நீங்க ஒரு பெண்களை இணைக்கணும் அப்படிங்கிறது ஒரு குறைந்தபட்ச தேவை இல்லையா?
முயற்சி பண்ணணும்.
அது நடக்கலைங்கிறத தான் நம்ம சொன்னோம். சரி, அதுதான் பரவாயில்ல. நீங்க வந்து உரிமை போராட்டம் நடத்தக்கூடிய பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவு குரல் கொடுத்து ஒரு நிகழ்ச்சி பண்றீங்க. அது நம்ம தோழர்கள் தான் ஒருங்கிணைக்கிறாங்க. நம்ம தோழர்கள் பெண் விடுதலையை பற்றி நம்ம மேடை தோறும் வந்து முழங்குறோம், உரிமை குரல் எடுக்கிறோம். ஏன் வந்து நம்ம நடத்துற கூட்டங்கள்ல வந்து நம்மளுக்கு தோள் கொடுத்து ஒரு பெண் நிக்கணும் அப்படிங்கிற கான்சியஸ் நமக்கு ஏன் வரல? அது வரணும் இல்ல. நான் வந்து சிலர் குட்டி ரேவதி இதை கேட்டிருந்தாங்க. குட்டி ரேவதி கேட்டோன்னா ஒரு சிலர் பின்னோட்டத்துல உங்களை கூப்பிடலன்னு அர்த்தமா, ஏன் நீங்களா போகக்கூடாதா? இதெல்லாம் பதில் கிடையாது. நாங்க என்ன கேட்கிறோங்கிறத புரிஞ்சுக்கோங்க முதல்ல.
அதாவது வந்து இப்ப இங்க போகலே போன இப்போ இவங்க கூப்பிடலைங்கிறதுனாலயோ போகலைங்கிறதுனாலயோ மற்றவங்க எல்லாரும் வந்து அந்த நோக்கத்துக்கு வந்து குரல் கொடுக்காம இருக்க போறதில்ல.
கண்டிப்பா எல்லாருமே தொடர்ந்து கொடுக்க போறோம், காசாக்கு ஆதரவா.
எல்லாரும் குரல் கொடுக்குறாங்க, அது வேற விஷயம். ஆனா நாம நடத்துற நிகழ்ச்சிகள் ஒரு பாலின சமத்துவத்துக்கான பாலின நீதிக்கான கட்டமைப்போடு இருக்கணும்னு நிகழ்ச்சி நடத்துறவங்க முயற்சி எடுக்கணும். இந்த ஒரு நிகழ்ச்சிக்காக நான் சொல்லல, இனி வரக்கூடிய நிகழ்ச்சிகள் ஒரு போராட்டமா இருந்தாலும் சரி, அல்லது கூட்டமாக இருந்தாலும் சரி, பாராட்டு விழாவாக இருந்தாலும் சரி, அதுல பெண்களோட ரோல் என்ன, பெண்கள் எங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்க கொண்டு வரணும். இந்த போருக்கு எதிராக தொடர்ந்து இயங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ஃபாத்திமா போன்ற தோழர்கள்லாம் கூட இருக்காங்க. அவர் காயிதே மில்லத் ஐயா குடும்பத்தை சேர்ந்தவங்க. அவங்கெல்லாம் தொடர்ந்து வந்து இந்த குரல்லாம் எழுப்பிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க அளவுல அவங்க சின்ன சின்ன வேலைகள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நீங்க ஏன் அந்த மாதிரி ஆட்களை தேடுங்க.
முஸ்லீம் அமைப்புகள்ல கூட ஆண்களை மட்டும்தான்.
நீங்க தேடுங்க, நீங்க தேடினா கிடைப்பாங்க. இன்னைக்கு எல்லா மட்டத்திலையும் பெண்கள், அதைத்தான் நான் சொல்றேன்.
மைண்ட் செட் வேணும், முதல் அந்த மனநிலை வேணுங்கிறீங்க.
உங்கள்கிட்ட அந்த மனநிலை இல்லைன்னு நான் சொல்றேன். நீங்க தேடுங்க. இதையே இலக்காக வைத்து பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு,
அமைப்புகளே இருக்கிறாங்க.
அமைப்புகளே இருக்கு. நீங்க அவங்களையெல்லாம் ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? அவங்கள ஏன் போய் பார்க்க மாட்டேங்கிறீங்க? இப்படி ஒரு கூட்டம் நடத்தணும்னு முடிவு பண்ணும்போது இஸ்லாமிய அமைப்புகள்ல இருந்து கூட நீங்க பெண்களை கூப்பிட்டுருக்கலாம்.
கண்டிப்பா ரொம்ப முக்கிய நுட்பமான பார்வை.
ம்
அந்த சாவு வீட்டில் பெண் ஆடலாமாங்கிறது இருந்து அரசியல் மேடையில் பெண் ஏறலாமாங்கிற வரையும் ஒரு ஆண் மனநிலை இருக்கு.
ம் ஆமா. இல்ல, நான் இது எல்லாத்தையும், இது எல்லாம் ஏதோ ஒரு புள்ளியில இணையுதுன்னு பாக்குறேன். அதனாலதான் நான் சிலருக்கு கூட தோணலாம், இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம், ஏதோ சேர்க்கிறாங்கன்னு தோணலாம்.
எதை எதை போய் சேர்க்கிறாங்க நம்ம இல்ல.
ஆனா நீங்க பொறுமை.
ஏன்னா அந்த கேள்வி கேட்டவர்கள் முழுக்க ஆண் பொது புத்தி உடையவர்கள். அது எப்படி புருஷன் செத்து போன்றார்.
ஆமா ஆமா
ஆனா இவர்கள்லாம் பெண்ணிய சிந்தனையோடு செயல்படக்கூடியவர்கள், பெரியாரியம் பேசக்கூடிய பெண்ணிய சிந்தனை ரெண்டு.
ஆமா. நான் அதனாலதான் அதை இணைச்சு காட்டுறேன்.
ஆமா,
அதாவது வந்து இது எல்லாமே ஒரு ஆண் மனம் அப்படிங்கிற ஒரு புள்ளியில வந்து போய் சேருது அப்படிங்கிறதுனாலதான் நான் இந்த விஷயங்களை இணைச்சு பேசுறேன்.
கண்டிப்பா ரொம்ப முக்கியமான ஒரு உரையாடலா அதை பார்க்கணும்.
ம்
எல்லாவற்றிலும் இன்க்ளூசிவ் குரோத் அப்படிங்கிறது அறிஞர் அண்ணாவுடைய ஃபேமஸான வாசகம்.
ம்
ஒரு மாநிலத்துக்கு ஒரு வளர்ச்சி, ஒரு மாநிலத்திற்கு வளர்ச்சினா எல்லா சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் இருக்கணும், எல்லா பாலினத்தை சேர்ந்தவங்களும் இருக்கணும்.
கரெக்ட். கண்டிப்பா.
அப்ப அதனாலதான் அது திட்ட வெற்றி. ஒரு திட்டம்ங்கிறது ஒரு குறிப்பிட்ட சாதியினர் மட்டும் பெற்றால் அது எப்படி வெற்றியாகும்னு அண்ணா கேட்டார்.
ம்
இன்னைக்கு வரையும் வளர்ச்சியடைந்த மாநிலம்னு சொல்லக்கூடிய மகாராஷ்டிராலையும் குஜராத்லையும் உங்களுக்கு மேற்கு வங்கத்திலையும் வளர்ச்சி இருக்கு. நம்ம விட சில சமயம் கூட கூட இருக்கலாம். ஆனால் அந்த வளர்ச்சி குறிப்பிட்ட 3 விழுக்காடுக்கு இருக்கு. தமிழ்நாட்டில் மட்டும்தான் எல்லாருக்கும் போய் ஒரு திட்டம் சேரும், அந்த மாதிரி தான் திட்டம் இருக்கும்னு தமிழ்நாட்டில் அண்ணா சொன்னாங்க.
ம்
அந்த இது இன்னைக்கு வரையும் தமிழ்நாட்டில் வருது. அந்த தமிழ்நாட்டிலிருந்தே ஓவியாவினுடைய குரல் இது. தமிழ்நாட்டின் குரல், பெரியாரின் குரல், சமத்துவத்தை விரும்பக்கூடிய அனைவரின் குரலாகவும் இருக்கும்.
ஆமா, கண்டிப்பா.
கண்டிப்பா இதை பெரியாரிஸ்டுகள் தான் அந்த குரலையும் நீங்க வச்சிருக்கீங்க. என்ன சொல்ல போனா சாமானியர்கள்ட்டையும் வச்சிருக்கீங்க, பெரியாரிஸ்டுகள்ட்டையும் வச்சிருக்கீங்க.
ஆமா ஆமா, குறிப்பா பெண்கள்கிட்டையும் வச்சிருக்கேன். இந்த இடத்த வந்து பெறாமல் இருப்பதில் பெண்களுக்கும் பங்கு இருக்கு.
கண்டிப்பா
ஏன்னா அவங்க இன்னும் அரசியல் பண்ணணும்.
இன்னும் அரசியல் பண்ணணும்.
எல்லாரும் வந்து தன்முனைப்புகள்ல இருந்து வெளியே வந்து அமைப்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், அமைப்புகளை வளர்க்கணும், அதுக்கு பெண்கள் முன் வரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய
ம் ம் ம். ரொம்ப நன்றி. ஏன்னா மற்ற விவாதங்களை விட இது மாதிரியான விவாதங்கள் வந்து யாரையும் நம்ம எதிர்நிறுத்தி பேசலை. நம்ம பக்கத்துல இருக்கிறவங்க, நம்ம கூட இருக்கவங்கள்ட்டயே ஒரு உரையாடல் நிகழ்த்த சொல்றோம்.
ஆமா ஆமா,
நம்ம கருத்துடையவர்கள்ட்ட இல்ல ஒரு சின்ன சின்ன புள்ளிகள் முரண்பாடு இருக்குன்னு பேசக்கூடிய உரையாடல் இது.
ம்,
கண்டிப்பா நீங்கள் யாரை பார்த்து பேசுகிறீர்களோ அவர்களுக்கு இது நன்காக புரியும். எல்லாம் உங்களுடைய தோழர்கள் தான்.
கண்டிப்பா.
கண்டிப்பா அடுத்த மேடை ஒரு பாலின சமத்துவ மேடையாக இருப்பதற்கு 20 விழுக்காடோ 30 விழுக்காடோ அதிகரிப்பதற்கு இந்த உரையாடல் ஒரு சிறு புள்ளியாக, ஒரு சின்ன நெம்புகோலாக இருக்கும்னு நான் நம்புறேன். நன்றி.
நன்றி.